ராணி
அண்ணா வாங்கண்ணா, இரு அண்ணா வந்திருக்கு.
மெதுவா மச்சான், மெதுவா லிம்பி.
வாடா
மச்சான் எப்படி இருக்கியா இப்போ?
போண்டா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏழாம் தாரி என்ன இங்கே பக்கம்
மன்னிச்சு கொள்கிறோம், நீ ஆஸ்பத்திரியில் வந்து பார்க்கலாம் போயிட்டு. ராணி எப்படி இருக்கியா?
நல்ல மண்ணா.
அடே
என்னடா? பரவாயில்ல விடு விடு, பரவாயில்ல விடு.
அடே நீ மன்னிச்சு கொள்ளுடா ராணி, நீ என்னை மன்னிச்சு கொள்ளுமா அண்ணாவை?
இல்லைண்ணா, என்ன இதெல்லாம் சொல்லிட்டு.
இல்லைம்மா, நான் நிறைய உங்களுக்கு பிழை செஞ்சிட்டேன். ஆரம்ப காலங்களில் நான் எவ்வளோ தவறு விட்டு நான் இப்போ உணர்ந்து பார்க்குறேன், ஜோதிச்சு பார்க்குறேன். ஒன்றுமில்லை, என்னோட என் வீட்டு வேலைக்காரன் அவன் ஒரு நாலு வார்த்தை கேட்டான், அதுலேயே எனக்கு வேணாம் உண்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, ஒரு அந்த தங்கம் இதை விற்கிறேன்னு சொல்லி தங்கச்சி ஒருத்தன்ட்ட கொடுத்து ஏமாந்தேன் நான். அந்த நேரம் நீ சொன்னா நம்ப மாட்டா, வீட்டை வந்து உண்ட மகன் சண்டை பிடிச்சிட்டு போனோம் மருமகன். அப்போ நான் அந்த பொஞ்சாயிட்ட சொன்னேன் நான், இவனால் எனக்கு ஒரு ரூபா காசு பிரயோசனம் இல்லை, இவனுங்க எனக்கு என்னைய புறானுவன் என்று எல்லாரையும் காசை வச்சு கொண்டு தான் நான் மதிப்பிட்டேன். நான் சும்மா போய்த்து சேர்ச்சில் இருந்துட்டு முழங்கால இருந்துட்டு சும்மா ஊருக்கு ஒரு கிறிஸ்தவன் மாதிரி காட்டி கொண்டுட்டு உள்ளுக்கு ஒரு முருடனாகவும் உள்ளுக்கு ஒரு பிள்ளையான ஆளாகவும் தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் அன்றைக்கு அந்த அடி விழுற நேரம் எனக்கு நீ சொல்ல நம்ப மாட்டா, அங்கே வந்து மாமான்னு சொல்லி அந்த புள்ள என்னையை காப்பாற்றினது. ஆனால் நான் அவனை தூக்கி எறிஞ்சேன், அவனால் எனக்கு ஒரு பிரயோசனம் இல்லைன்ட்டு. அவன் தான் இது ரெண்ட மாமா விடுங்கன்னு சொல்லி அவன் தான் என்னை அந்த இது அவமானத்திலேருந்து காப்பாற்றிட்டு வந்தவன்.
சரிடா விடு விடு, எல்லாம் இப்படித்தான் பாரதான்.
அண்ணா அண்ணா அது சரி அண்ணா, அதை விடுங்க.
நான் உங்களை எவ்வளோ அவமானப்படுத்திருக்கேன், இன்னும் எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன், இவன் எவ்வளோ இந்த நிலைமைக்கு ஆகிறதுக்கு நானும் ஒரு வேலை காரணம் தான்.
இல்லைண்ணா அதெல்லாம் பரவாயில்ல,
இருந்தாலும் அவன் எனக்கு அவ்வளோ பெரிய உதவி செஞ்சான். ஆனால் அப்பா அந்த கடைசி நேரம் சொன்னார், அந்த மனுஷன் எவ்வளோ ஒரு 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 சாக கிடந்த நேரத்தில் அவரை கையை பிடிச்சி கை நாட்டு வாங்கி உண்ட சொத்தை ரெண்டு பேருக்கு எடுத்துனேன். அவர் சாகுற நேரம் நீ வீட்டு வாசலில் வந்து அழுகுத்து இருந்த நீ உன்னைய வீட்டுக்கு விடலைண்ணா. இப்போ ஜோதிச்சு பார்க்கொள்ள இந்த முகத்தில் எனக்கு முழிக்கலாம இருக்குமா?
அதெல்லாம் முடிஞ்ச கதை தானே என்ன, அதெல்லாம் ஏன் யோசிக்கியா?
இங்கே அண்ணாவை நீ மன்னிக்கணும் மச்சான்.
நான் கோபம் இல்லை, எனக்கு கோபம் இல்லை.
டேய் எனக்கு கோவம் இல்லைடா, உண்ட சூழ்நிலை எனக்கு தெரியும், நீ எப்படிப்பட்டவன். நான் பெருசா எடுக்கலை, நீ அதை பத்தி யோசிக்க. நீ எப்ப ஏன்டா மச்சான் தான் சரியா?
நீங்க எப்பயாவது ஒரு நாள் மாறுவீங்கன்னு தானே அங்க இருந்தேன் நாங்க.
உங்களுக்கு விளங்கிட்டு தானே இப்போ எல்லாம்.
மச்சான் நீ என்னை கோவிக்க கூடா.
திருந்தின எங்களுக்கு
நீ ஒரு நாள் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடா தங்கச்சி, இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. நீ தயவு செய்து அப்பா நாங்கள் வாழ்ந்த சின்ன வயசில் வாழ்ந்த வீடு அப்படியே இருக்குமா ஊரில், அந்த வீட்டில் நீ இருக்கணும் இனி.
எனக்கு வீடு அது இது ஒன்றும்
இல்லை
இல்லைடா, அதெல்லாம் தேவையில்ல,
தேவையில்லை.
இல்லை இல்லை,
நான்
இப்போ நீங்க
எனக்கு தெரியும்,
பார்த்துக்கிறேன்.
மாறினதே எனக்கு காணும் அண்ணா.
எனக்கு தெரியுமாம்மா. நீ நானும் ஒரு ஒரு வயிற்றுல பிறந்திருந்தாலும் ரெண்ட உண்ட குணம் கொஞ்சம் கூட எனக்கு இல்லைம்மா. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது மச்சான். தங்கச்சி தம்பியை கூட்டிட்டு நீ அந்த வீட்டில் போயிரும்மா. நான் உன்னிட்டிருந்து வாங்கின எல்லா சொத்தையும் நான் திரும்பி தாரேன். தயவு செய்து.
சொத்து எல்லாம் வேணாம் அண்ணா. நீ மாறினதே எங்களுக்கு பெரிய சொத்து மாதிரி தான்.
இல்லை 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 நான் மகனுங்க
நீங்க இப்போ திரும்ப எங்களோட வந்து கயச்சது இப்படி நல்லா அதே எங்களுக்கு காணும். இப்போ வார நேரம் தான் இன்னும் காணல வருவான்னு.
அவன்கிட்ட ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டால் தான் எனக்கு மனசு ஆறும்.
ஏய் அவன்டெல்லாம் என்ன தெரியா, நீ மன்னிப்பு கேட்க,
அவன் என்னத்தை என்ன
இல்லை மச்சான், உங்களோட பெருந்தன்மை உங்களோட பெருந்தன்மை நீங்கள் என்னைய
அவன் சின்ன பிள்ளை.
இந்த வாராண்ணா வாடா
மன்னிச்சிருக்கீங்க. மருமகன் வாப்பா.
மாமா வந்து
ஓ
இரு.
மருமகன், மாமாவை மன்னிச்சு கொள்ளு மருமகன். மாமா புல விட்டுட்டேன். நான் நிறைய உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டேன். உங்களை வார்த்தையால் இவ்வளோ காயப்படுத்தியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட அம்மாவுக்கு சேர வேண்டிய பணத்திலிருந்து சொத்துலேருந்து எல்லாத்தையும் நான் அபகரிச்சேன். நான் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. இனி நீங்கள் எப்படி இருக்க வேண்டிய நிலைமை இல்லை. நீங்கள் நீங்கள் சந்தோஷமாக இந்த மாமாவோட வந்துடுறீங்க. அம்மாவுக்கு சேர வேண்டிய நான் கொடுக்க போகிறேன். அப்பா திரும்ப பழையபடி அவன் ஒரு நல்ல மனுஷனாகி அவன் நல்லா தொழில் செய்யணும். உண்மையாக ரெண்டு பேரும் ஒரு வயிற்றுல பிறந்திருந்தாலும் அவள் ஒரு கொஞ்சம் கூட புத்தி எனக்கு இல்லாமல் போயிட்டு.
அழாத என்ன அதெல்லாம் ஏன்?
சரி மாமா விடுங்க விடுங்க.
இனி வர வர்ற நாட்கள் கிறிஸ்துமஸ் எல்லாம் வர இருக்குது. நம்ம எல்லாரும் உண்டா சேர்ந்து
ஓண்டவனா கட்டாயம்டா,
ஆ
எல்லாரும் உண்டா வரணும், வீட்டை வரணும்
கட்டாயம்.
ஓமண்ணா வாரம்
எல்லாரும்.
ஓமா
ஓ வாரம்.
ம்
நான் மலர்கிட்ட கூட சொல்லலை இங்கே வாரேன்னு சொல்லி. அவள் கேள்விப்பட சந்தோஷப்படுவாள். ஆனால் ஆரம்பத்தில் சொல்லுவாள் நான் நடிக்கிறேன்னு சொல்லுவாள். அவள் அவள் கூட நம்ப மாட்டாள்.
அண்ணி அப்படியெல்லாம் இல்லைண்ணா.
டேய் எங்களுக்கு தெரியுதானே, நான் அக்காச்சிட்ட சொல்றேன், நீ அழாத, நீ திருந்தின எங்களுக்கு பெரிய விஷயம் தான்.
நாங்க சொல்றோம் நீங்க ஏன் அழுறீங்க? நீங்க திருந்தினதே எங்களுக்கு சந்தோஷம்.
நான் சொல்லுறேன்,
எல்லாரையும் காயப்படுத்த கிட்ட இருந்த சொந்தங்கள், என் சொந்த தங்கச்சி, இந்த மனைவி, என் பிள்ளைகளை கூட நான் ஏமாற்றி வாழ்ந்திருக்கேன். பணம் பணம் என்று பணத்துக்கு பின்னால் ஓடி திரிஞ்சு ஒரு மூட நான் வாழ்ந்திருக்கேன், ஒரு முட்டாள வாழ்ந்திருக்கேன் இந்த உலகத்தில்.
பணம் தான் எல்லாம் வண்டி இருக்கக்கூடாது தெரியுமே.
மனுஷன் இயல்பு அப்படித்தான்டா, நீ விடு.
உண்டா உண்ட பெருந்தன்மை நீ என்னைய மன்னிச்சிருக்கியா தங்கச்சிம்மா. நீ கட்டாயமாங்க எல்லாரும் வீட்டை வரணும்.
ஆமாண்ணா. ஓ நாங்க வரோம், கட்டாயம் வருவோம்.
ஓண்டவனா
தம்பி எல்லாரையும் கூட்டிட்டு வா. நம்ம பழைய வீடு இருக்கி, ஊர் வீடு எல்லாம் துப்புராய்க்கு எடுத்துட்டு நீங்கள் சந்தோஷமா அந்த வீட்டில் இருக்கணும்.
சரி,
சரி
நீ யோசிக்காத, நீ யோசிக்க, நம்மளுக்கு என்ன காய்ச்சல், நீ யோசிக்காம போ.
அண்ணா வந்து பார்ப்பேன். இனி அண்ணா இருக்கேன், நீ யோசிக்காத. அப்பாட ஸ்தானத்தில் அண்ணா இருக்கணுமா? சரியா மச்சான்?
சரி மச்சான். ம்.
என்ன நீ சொல்லு.
ஓ நான் ஓ எனக்கு கொஞ்சம் நல்லா.
உனக்கு இப்போ எல்லாம் செல்லம் தானே, எல்லாம் சுகம் தானே?
ஓ
சரி மச் போயிட்டு வரேன்.
சரி
நீ பார்த்து போ.
சரியா? ஓ கவனமாக உள்ளே போறீங்க, மழை இருட்டிட்டு வருது.
கவனமா போயிட்டு வா. ஓமண்ணா
நீ
ஓ நீ
சரி.
வாரது மழை காலம். இதெல்லாம் சாமான்லாம் எடுங்க.
ஆ
அவனுக்கு நாளை இப்படியான துணியெல்லாம் போட்டு கிடந்தெல்லாம்
நீ போ.
அண்ணா இல்லைண்ணா பிரச்சனை இல்லை.
சரி மாமா விடுங்களேன்.
நீங்க மாறினது எங்களுக்கு பெரிய விஷயம். நீங்க சும்மா
நீ ராணி மாய்
ஆ நடந்தே நடந்து
போ மச்சான்.
பார்க்கணும் மாமா, ராணி மாய் பார்க்கணும்னா நான் பாருண்டா.
சரி.
இனியா கவனமாயிரி.
ம் கவனமா போ.
தம்பி கூட்டிட்டு வா பிள்ளை.
ஓ ஓ
கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி நம்மட வீட்டான எல்லாரும் எல்லாரும் நம்மட வீட்டான இருக்கணும்.
ஆ சரி அண்ணா, நாங்கள் வாரோம். ஆ
சரியா? அவள் சந்தோஷப்படுவாள் மலர். ம் வாரம் வாரம்
சரி சரி.
சரி சரி.
வாரணும் மாதிரியா கவனமா வாரண்டா தம்பி.
ஆ
என்னடா நீ உனக்கு இப்படி நடந்திருக்கி?
அதான் அவன் ஒரு கட்டத்தில் அவன் ஆண்டவர் மாத்திட்டார். அவன் செஞ்ச பிள்ளைகள் எல்லாம் உணர்ந்துட்டான். அவ்வளோ நம்மளுக்கு சந்தோஷம்.
பரவாயில்ல, எனக்கு நான் நம்பிக்கை இல்லை, இப்படி வந்தா அழுதுட்டு போறான்.
மப்பிள வந்து வரியா?
சே, அப்படியெல்லாம் சொல்லாதடா, பைத்தியம் உனக்கு பெரிய ஆட்களுக்கு இப்படியா
டேய் இப்படியா காய்க்கிற நீ?
பின்ன வந்து குளாரித்து போறே.
சொல்ற? அப்படி இல்லை, அவன் உண்மையா மாறிட்டான், தெரியும் தானே எனக்கு.
எனக்கு மாறித்தானே நானும் தோன்றேன்.
ம் வளவெல்லாத்தையும் வெளியாக சொல்கிறேன், அப்புறம் இதையும் எழுதி எடுக்க போகிறேன்.
அடே அப்படி இல்லடா, எந்த மனுஷனும் ஒரு பிள்ளையை செஞ்சு கொண்டிருந்தா ஆண்டவர் ஒரு கட்டத்துல மாத்துவார். அதே மாதிரி அவனும் மாறிட்டான். அவனுக்கும் அந்த டைம் வந்துட்டு.
அவன் மாறினே சந்தோஷம் தாங்க, விடு.
ம்
ம் மாறினா சரியா.
என்னையா செஞ்சு போட்டோம்.
மலர், ராணி, புள்ளேல் ஃபுல் டெக்கரேஷன் போல.
அப்பா வாங்கப்பா.
இன்னும் ஒதுங்க, இஞ்சாவது இல்லைங்க. நான் போய் குமீறி ஒரு பக்கம். எங்க மலருங்க? மலர்
வாரண்டப்பா, வாரன் வாரேன்.
இருங்க
என்ன பெரிய வட்டியெல்லாம் வந்து கிடக்கு.
அண்ணா.
பாவை தங்கச்சி மஜா எப்படி இங்க தங்கச்சி நீங்க ரெண்டு
இந்த பிள்ளைகள் டெக்கரேஷன் பண்ணது டீ ஊத்துவோம் பண்ணிட்டு பொண்ணு. இருங்க இருங்க தம்பி, அதில் இருங்க.
போயிருங்க போயிருங்க.
ட்ரிங்க் எதுவும் எடுத்துட்டு வாங்க போய் குடிக்கிறதுக்கு.
அந்த கிச்சனில் கரைச்சி வச்சிருக்க பிள்ளைய கரைச்சி நடுங்களா.
போ, ட்ரிங்க கரைங்க, ட்ரிங்க கரைங்க. ஏய் தம்பி தம்பி,
என்ன பெரிய வட்டி?
இது என்னண்டா நம்மட ஒரு டீலர் ஒரு ஆள் பெரிய இந்த மணிக்கூட அனுப்புனவர் நமக்கு நல்ல மணிக்கூட அப்படின்னு சொல்லி ரெண்டு அனுப்பியிருக்கார்.
ஆ ஆ
ஆ
ஓ அப்ப இது பெருசு மச்சான் கோளுக்குள்ள கொழுவுறது குழு நாள் நல்ல தூரத்துல இருந்து பார்த்தா இப்ப நமக்கு கண் பார்வை கொஞ்சம் பிரச்சனை அப்ப டக்குன்னு தெரியும் மச்சான்.
என்ன பெரிய மணிக்கு விடுறாரு? ஆ ஆ ஆ
இப்ப இது நம்மட வீட்டோட குழுவுறதுக்கு சரியா?
ஆ என்ன பாருடா பாரு.
இதை வச்சுக்கொள்ளு கவனம். எப்படி பாரு பாத்தியா, உள்ள வயிற போயிச்சிருக்கு.
ம் இது பிடிங்க மருமா.
ரைட் தங்கச்சிமா, இதை உண்டா விட்ட கொழு.
போன போன
சரி அண்ணா.
சரியா?
பாரம் ராணி கவனம் சொல்லி என்ன பாருங்க.
ஓ ராணி உங்களோட புள்ளானே அவள்.
இதாங்கள
என்னடா தங்கச்சி அவங்க வைடா. இப்ப நம்ம நாளைக்கு நாளை கிறிஸ்மஸ், நாளைக்கு இதை வச்சு கிறிஸ்மஸ்.
என்னண்ணா
இவன் சம்மந்தி எங்க நம்மட சம்மந்தி சம்மந்தி எங்க இருக்கீங்க?
அவர் உள்ளுக்குள்ள நின்றாரு, அங்க எதிரியா?
ஓ இருங்க இருங்க. கை இல்ல ஆமா சைட்ல இருக்கு.
இருங்க, நீங்க இங்கே வாங்க, இங்கே இரு இரு.
இங்க வா தங்கச்சி, இங்க வா. என்னண்டாடா என்னண்டா மச்சினன், எல்லா குடும்பம் எல்லாம் சேர்ந்துது. சரியான சந்தோஷம் எனக்கு. நம்ம எல்லாம் உண்டா சேர்ந்துட்டோம். நான் ஒரு பிள்ளை விட்டு இது செஞ்சு சேர்த்து பிள்ளைகள் வாங்க, ட்ரிங்க் ப்ரோ இப்ப வாங்க. நம்ம நாளை கிறிஸ்மஸ் பிளான் பண்ணணும். இருங்க.
என்ன ரிங் எடுக்கலையா?
வச்சுக்கணுமா?
ஆ சரி
இங்க அந்த லைட் எடுத்து கொஞ்சம் எடுங்க வடிவம்.
சந்தோஷத்திலே. ஆ
இங்கே மஜா எப்படி போடும் கிடுப்பு?
நல்லா கொஞ்சம் பெயின் ஆகிக்கிறோம்.
கொஞ்சம் பையனா இருக்கு, அது சரியா இருக்கா?
இன்னொரு தலைவலி வேணுமா?
நீ இவன் இடுப்பே இல்லாம சாக கிடந்தவள் எல்லாம்
இல்லை வேணாம், நான் பரவாயில்ல.
ஓ தெரியும் இல்லை, அவ்வளோ அவதிப்பட்டு கிடந்து
நம்மளோட தங்கச்சி fasting எல்லாம் இருந்து ப்ரே பண்ணி அவனை எழுப்பி எடுத்து.
மச்சான் எல்லாம் செஞ்சோம்.
உண்மை
ஓ டேய் இல்லை அவர் தான்.
மச்சான் இல்லாட்டி எங்க நான்
நீ அதை பற்றி கதைக்காத, அதை பற்றியெல்லாம் கதைக்க, அதை பற்றியெல்லாம் கதைக்க.
நான் சொல்லி ஆகணும் மச்சான்.
அதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில் நடந்து அதெல்லாம் ஒரு இது கெட்ட கனவு.
கெட்ட கனவு விட்டுருவானு.
ராணி பத்தியா ராணி,
ஓ நீ கொஞ்சம் சும்மா அடி வாரு.
கெட்ட கனவு.
இவளண்டா இவள் நான் சொன்னேன்டா, இவளை கட்டுன்னு ஆயிரத்தெட்டு பிரச்சனை எனக்கு ஏதாவது கதைச்சு கொண்டிருப்பாள்.
இப்ப மச்சான் அப்படி ஒற்றுமைடாப்பா
ஆ சந்தோஷமான நாள்ல
ஆறு
சந்தோஷம்.
நீங்களேண்டாப்பா.
சரி, இப்போ நாளைக்கு நம்ம எல்லாம் நம்ம குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து நம்ம காலையில் சர்ச்சுக்கு போவோம்.
ஓ
சரியா? சர்ச்சுக்கு போயிட்டு நம்ம வந்து வடிவா சமைச்சு இங்கே சாப்பிடுவோம். சம்மந்தி சந்தோஷம் தானே உங்களுக்கு?
எனக்கு சரியான சந்தோஷம்.
ஓ நீங்கள் சொன்னீங்க இங்கே வாங்க சம்மந்தி, நம்மளோட வீட்டு எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம் நம்மளோட கிறிஸ்மஸ்.
நீங்க நம்மள உங்களோட வீடு தான், நீங்க வாங்கல நாம
என்ன இப்போ நீ என்ன வாயை பார்த்துருக்க? ஏதாவது சொல்ல, ஏதாவது சொல்லணும் நான் சொல்லுவா?
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க நாளை கிறிஸ்மஸுக்கு போகணும்ன்றீங்க, ஏதோ புதுசா சர்ச்சுக்கு போறாள், கிறிஸ்மஸ் கிறிஸ்தவர்கள் இருக்காங்களே அவர் தான் இவர் பாத்தீங்களா?
ஆ ஓ அடியே பகுடியா இதில் ஏதாவது கதைச்சு கொண்டோ அவளையும் குழப்பாத, நீ கதையை கேளு.
கிறிஸ்மஸுக்கு சர்ச்சுக்கு போயா மகள் அப்பா
இங்கே தங்கச்சி உனக்கு பணியான புது உடுப்பு எல்லாம் வாங்கி வந்திருக்கேன்.
ஆமாண்ணா.
அடே மா, அந்த அப்பாட கார் உள்ள பின்னுக்கு எல்லாருக்கும் தனித்தனி பேக்கில் போட்டு பேர் எழுதி வச்சிருக்கேன். சரியா? தங்கச்சிக்கு மூன்று பேக் இருக்குது தனி உடுப்பு. சரியா?
என்னத்துக்கு அண்ணா இவ்வளோத்துக்கு என்னத்துக்கு
ஏ மச்சான் சும்மா காசு
இங்கே
சும்மா?
இல்லை.
இந்த இந்த கதையெல்லாம் கேட்கக்கூடாது.
அண்ணன் தானே, வேற யாராரு வாங்க எடுங்க.
ஓ வடிவா வலிக்கிறோம் நாளைக்கு. பட் இந்த தோடு கீடு எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். வடிவா வலிக்கிட்டு வரணும். உன்னை கட்டி போன போ.
ஆ மச்சான், நாளைக்கு சாப்பாடு எல்லாம் சார்.
ரை நான் இங்கே
நான் நான் எடுப்பேன். நான் நீ
தம்பி
இந்த
கோவிச்சப்படா, நான் ஒரு
தம்பி
நமக்கு எத்தனை பேர் ஆக்கள்?
செய்கிறேன் நம்மளுக்கு.
ஒன்று ரெண்டு மூன்று ஒரு பதினஞ்சு ரூபானே
நான் எடுக்கணும்.
சும்மா இருங்க சும்மா.
ஓ
கம்மியான பதினஞ்சு. நாளைக்கு ஒரு அரை கிலோ கோழி வாங்கினா காணும் தானே மகன்.
அந்த திருந்த மாட்டார் ராணி அரை கிலோ கோழியா கால் கிலோ
இவன் திருந்த மாட்டான். அண்ணா திருந்திட்டானே சும்மா பகுடிக்கு.
ஆ விட்டு கொடுக்க மாட்டீங்கண்ணே.
வாங்குங்களேன், கால் கிலோ கோழி வாங்குங்களேன்.
அண்ணி சும்மா பகுடிக்க வந்து சொல்றேன், நீங்க அதை சீரியஸா எடுத்து வச்சுட்டு.
எப்படி
அப்பவே நாளைக்கு
நாளைக்கு ஆடு ஒன்று சொல்லிருக்கேன், அது தெரியா?
என்னம்மா ஒரு அஞ்சு கிலோ பண்டிகை காணுமா?
இதா பாத்தியா, ஆறு ரெண்டு சொன்ன நெஞ்சடைக்குது ஒன்றுக்கு.
என்ன
இது வாழ்க்கை
ஆடா
நீ வாங்கி கொடுக்குற போல இருக்கு.
வாழ்க்கையில ஆட தின்றதில்லையே.
தம்பி, ஒரு நாள் வீட்டு பக்கத்து வீட்டு கோழிக்கறி மனத்துல இங்க இருந்து பொறிஞ்சோற சாப்பிட்ட மனுஷன்
ஆ
அது ஒரு காலண்டா,
இவ எப்படி ஆடா என்ன ஆடோ தெரியா கடவுளே.
என்ன சார் யார்
அது ஒரு காலண்டா. சும்மா கதையில சொல்றேன். சரி அதெல்லாம் விடுங்க.
பாப்பமே நாளைக்கு
இங்கே நாளைக்கு காலையில் எல்லாரும் எழும்புறோம் நேரத்தோட. சரியா? சர்ச்சுக்கு போகிறோம், நம்ம ஆண்டவருக்கு நம்மட ஆராதனைக்கு போகிறோம். கிறிஸ்துமஸ் ஆராதனையில் முடிச்சிட்டு நம்ம வீட்டை வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு பிள்ளைகள் நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருந்து பின்னர கடற்கரைக்கு போவோம், பீச்சுக்கு போவோம் நம்ம.
ஓ மச்சான்.
பீச்சுக்கு
சர்ச்சில் வச்சு ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுப்போம் சரியா?
ஓ கட்டை ஃபேமிலி ஃபோட்டோ
கூட
பட்டம்
எடுக்கணும், எல்லாம் எடுத்து போட்டு அடுத்த வருஷம் என்ன
என்ன அடுத்த வருஷம்
ஆ
கல்யாணம்.
பிள்ளை உசாரா தான் இருக்கானே என்ன
ம் இஞ்சால வெக்கத்தை பாருங்க இஞ்சாலே.
கல்யாணமா?
தம்பி
அவன் வெக்கப்படுறானா முறைக்கானான்னு தெரியா முகத்தை எல்லாத்துக்கும் இப்படிதான் இருப்பான்.
அவன் அவன் இப்ப
அப்படி காய்க்காய்ங்க.
ஆ
நடக்கிறது நிஜமா இல்லாட்டி கனவாண்டு டென்ஷன்ல இருக்கான் அவன் இப்ப நம்மட அப்பா வாண்டு
எப்படி அவ்வளவுதான். கல்யாணம் மட்டும் தான் வாயில வந்த ஒரு கதையும் இல்லை மருமகளுக்கு. நல்ல உள்ளவன் நம்மட செல்ல குட்டி.
என்ன ராணி நம்மள வர என்ன
சரி ஆ
அவர் எனக்கு என்ன தெரியும், அவர் என்ன உலகம்
ஆறு அவருக்கு
தம்பி
அதுக்கு அதுக்கு நாள் இருக்கு, நாள் எல்லாம்
அதுக்கெல்லாம் நாள் இருக்கு. என்ன உனக்கு சிரிப்போ?
என்ன சிரிக்கியா?
எல்லாம் ஒரே செலவா வரக்கூடாதானே, பாவம் தானே இவர்.
சிரிப்பை பாருங்க வயிறு. சரி சரி, எல்லாம் காலப்போக்கில் எல்லாம் நடக்கிறதெல்லாம் சரியா நடக்கும். சரியா? நாளைக்கு நம்ம கிறிஸ்மஸை நல்லா கொண்டாடுறோம். நாளைய கிறிஸ்மஸ் யாரும் மறக்க கூடாது. இதான் கிறிஸ்மஸ்ன்ற மாதிரி இருக்கணும்.
இருக்கணும்.
எல்லாரும் புது உடுப்பு போடுறோம், நல்லா சமைச்சு சாப்பிடுறோம்.
உடுப்பொண்டு வாங்கிட்டாரு பர்றப்பா, புதுடுப்பு போடுறோம் புதுடுப்பு போடுறோம் எத்தனை அதெல்லாம் சொல்லியாச்சு.
ம் ஓ அதான் கிறிஸ்மஸ். புது உடுப்பு போடுறது, சாப்பிட்றான் கிறிஸ்மஸ்.
ஆனா அது கிறிஸ்மஸ் இல்லைன்னா, கிறிஸ்மஸ்ன்றது என்ன?
அப்ப
இயேசு பிறந்ததை வந்துட்டு நம்ம அவர் பிறந்திருக்காருன்றத ஒரு நாள் ஒன்று எடுத்து நம்ம அதை கிறிஸ்மஸா கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லை, நம்ம புதுடுப்பு வாங்குறது இல்லை, நம்ம இல்லாத ஆட்களுக்கு ஏழைகளுக்கு புதுடுப்பு வாங்கி கொடுத்து அந்த அன்பை பகிர்றது தான் கிறிஸ்மஸ். அவர் பிறந்தவர் இந்த உலகத்துக்கு அன்பை கொடுத்து நம்மட பாவங்களுக்காக அவர் சிலுவையில மறிச்சு, அவர் நம்மளுக்காக சிலுவையில மறிச்சிருக்காரு. அவ்வளவு எவ்வளவு பெரிய அன்பு நம்மள வச்சிருக்க, அதை நம்ம இன்னொரு ஆட்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதுதான் உண்மையான கிறிஸ்மஸ்.
பாத்தியா தங்கச்சி சொல்றது சரி.
இத சரி விளங்கிட்டா?
என்ன ஓ இப்போ என்ன செய்யணும்?
ஓ மச்சான், கஷ்டப்பட்ட குடும்பம் வாங்கி கொடுத்துருவோம்.
அது நீங்கள் சொல்றதும் சரிதான். என்ன செய்வோம்? பஞ்சாயத்து கதையும் கேட்கத்தானே, மலர் ஏதாவது சொல்லத்தானே வேணும்.
இல்லாட்டி சாப்பாடு எதுவும் அவங்களுக்கு.
ராணி சொல்றத இப்ப நான் சொல்லியிருந்தேன். நான் நீங்க இப்ப நாங்களே எல்லாத்தையும் கொண்டாடி நாங்களே சாப்பிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
சொல்லுங்க. ம்
கஷ்டப்படுற ஏதாவது ஒரு கிராமத்துக்குள்ள போய் அங்க படிக்கிறதுக்கு கஷ்டமான பிள்ளைகள் இருக்குங்கள், நல்ல உடுப்பு இல்லாத போட முடிய வசதி இல்லாத பிள்ளைகள் இருக்குங்கள்.
ம் ம்
அதுகளை பார்த்து நாங்க ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்காவது சாமானை பார்த்து வாங்கி ஒரு லட்சம் ரூபாய்க்கு
அதெல்லாம் பிரச்சனை. ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு வாங்கி கொடுப்போம், யோசிக்காத நீ.
அண்ணா நம்மட சர்ச்சுக்கு வாரதுகள் தானே கஷ்டப்பட்ட ஆட்கள், அதுகளுக்கும்.
எல்லாம் கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம், எல்லாம் செய்வோம், எல்லாம் செய்வோம். இங்கே லிஸ்ட் ரெண்டு பேர் லிஸ்ட்டை போட்டு எடுங்க.
என்ன முழு மனசுடான்னு சொல்றீங்க?
அடியே இவள் என்னடா நான்
அண்ணா திருந்திட்டானே, நீ
என்ன
அக்கா
நீங்க என்ன
ராணி
அக்கா அவன் திருந்திட்டான் அக்கா, பழைய
விடுறான் இல்லையடா இவள் எல்லாத்தையும் திரும்ப
திருந்திட்டாரா? கிள்ளி பாபு நோவுதாண்டு அப்பா திருந்திட்டாரு, உண்மையா திருந்திட்டாரு, உண்மையா திருந்திட்டாரு.
சம்மந்தி நீங்க பார்த்துட்டு லிஸ்ட்டை போட்டு எடுங்க.
நானும் யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தனான்டா.
நான் அதை முடிச்சிடும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடா இந்த உலகத்துக்கு வந்ததுடா அன்பை பகிர்றதுக்கு.
ம்
விளங்கிட்டா? அவருக்குள்ள இருக்கிற அன்பு மற்றாக்களுக்குள்ள ஊற்றெடுக்கணும்.
ம்
அதுக்காகத்தானே அவர் வந்தவர். அதை விட்டுத்து அவன் பெரியாள் இவன் பெரியாள் நான் பெருசு நீ பெருசு என்று சண்டை பிடிச்சித்து நம்மட வணியல் அந்த வேலியை பிரித்து ஓடுறதும் அங்கால போய் இது இந்த சண்டை பிடிக்கிறதும் எவ்வளோ சண்டையை பிடிக்கானியல். அவர் வந்தது அன்பை கொடுக்கறதுக்கு எல்லாருக்குமே.
மச்சான்.
அவர் அன்பு மற்றாக்களுக்குள்ள ஊற்றெடுக்கணும். எல்லாரும் அந்த ஆண்ட உண்மையான அன்பை அறிஞ்சு கொள்ளணும். அதுக்கு தானே அவர் வந்தவர். ஏனே அவர் ஒரு கிறிஸ்தவம் என்ற ஒரு மதத்தை தோற்றுவிக்க வரல. ஏனே அவர் அப்படி ஒரு அப்படி வரலையே அவர்.
ஆமாண்ணா.
அது சரி.
ஏனே அவர் ஒரு அன்பை கொடுக்க வந்தார். அவர் அன்பு எங்களுக்குள்ள வந்தாலே போதும். ஆனால் நான் நம்புறேன் எனக்குள்ள அன்பு வந்துச்சு.
இந்த கல்யாணம் கட்டி
இவ்வளவு காலமும் உண்மையா இவ்வளவு காலமும் ஒரு மூடனா இந்த வாழ்க்கை மூடி கிடந்தடா. ஒரு மூடனா தான் ஒரு முட்டாள வாழ்ந்து கொண்டிருந்த நான். இன்றைக்கு இந்த குடும்பத்தோட இந்த பிள்ளைகளோட இந்த இந்த தங்கச்சி என் உடன் பிறந்தது என் மனைவி இங்கே மச்சான் சம்பந்தி என்ற பிள்ளைகள் எல்லாரோடையும் இருக்கிறது உண்மையா அவரை கிருபை. இல்லாட்டி நான் இந்த குடும்பத்தை சந்தோஷத்தை அடையாமலே நான் மறிச்சு போயிருப்பேன்டா.
இதை விட சந்தோஷம்
இதை விட சந்தோஷம்
எங்க சந்தோஷமான
அதானே.
இவ்வளோ சந்தோஷமா இருக்கு உண்மையா தான்.
என்னதுண்டா
நான் இந்த கல்யாணம் காட்டி ரெண்டு பிள்ளையும் பெத்துட்டேன்.
ம்
ஆ இத்தனை வருஷத்துக்கு இன்றைக்கு தான் வர்ற மனசுல இருந்து வாயிலிருந்து இப்படி ஒரு நல்ல வார்த்தையை கேட்டிருக்கேன். எனக்கு இந்த முறை தான் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸா இருக்கு.
அதுக்கு முதல் நீங்க
ஆ கிறிஸ்மஸ் அதே இல்லை உங்களை நினைச்சு எந்த எந்த பொத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்கிறது தெரியாம இது நீங்க.
ஏதாவது ஒரு கதை, ஏதாவது ஒரு கதை நம்ம வச்சா
இப்பதான் எனக்கு கொஞ்சம்
உங்களுக்குள்ள என்னதான்னு தெரியுதுல்லப்பா.
இப்பதானே இப்பதானே ஆ போக கொஞ்சம் பழக தானே வேணும். இப்ப புதுசு தானே.
நம்மட மனுஷால் அப்படியேதான் நம்ம அப்படி கேட்டா தானே ஒரு வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமா போகும்.
ஆ
சரி சரி
என்ன ம் சிரி எப்படி சிரிப்பு ஆளுக்கு செல்லக்குடி எடுக்கணாதே மாமா எடுக்கணா?
ம் மாமா கிறிஸ்மஸ் குழு குழு படிக்காரு பாருங்களேன்.
சரி, எல்லாம் போய் படுப்போம் நாளைக்கு.
டைம் ஆகுதோ?
ஓ ஒரு எல்லா காருக்குள்ள கார் கீ எடுமா, கார் கீ எடு, கார் கீ எல்லாரும் குடுப்பிருக்கு, எல்லாரும் குடுப்பிருக்கு.
உடுப்புல வாங்க. இப்ப நாளைக்கு ஆடு என்ன ஆடு
நைட்டுக்கு நம்ம ஆறு ஆடு திண்டு போட்டு ஆடை திண்டு போட்டு எல்லாரும் ஆடுறோம் நாளைக்கு.
ஆடு நான் அஞ்சு கிலோ பண்டி எடுக்க நான்
ஆட்டத்துல இருக்காரு.
சரியா? ஓ அப்ப எல்லாம் இரவு எத்தனை பதினோரு மணி ஆயிட்டா?
சரி மச்சான், நான் வாரம் போயிட்டு.
எத்தனை எத்தனை மணிடா?
ஓ இல்லை மச்சான், எட்டரை போயிட்டு.
எட்டரை எட்டரை எட்டரை.
எட்டரை.
அப்ப நம்ம இரவு கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு போட்டு காலைல ஓ சோடிப்போம், மிச்சத்தில் சோடிப்போம்.
இந்த இதை சோடிக்க வேலை மிச்சம் கிடக்கு, அதெல்லாம் சோடிக்கணும்.
மகன் நீ சோடிச்சுட்டு வா, அப்பா போறோம்.
இங்க ஓப்பனிங் அவைப்பட்டு இங்க எங்களோட ஆளுல போவே நாங்க.
குடும்பமா ஒண்டா சேர்ந்து எல்லாரும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். என்ன?
ஓ
ஓகே, ஹாப்பி கிறிஸ்துமஸ் மச்சான். காலையில சந்திப்போம் எல்லாரும்.
அப்பா அப்பா திரும்பி தரேன்னு.
ஓ தங்கச்சி போய் உன்னோட
ஓ மச்சான், ஓ மச்சான்.
இந்த மாதிரி
துறப்படுத்து காருக்குள்ள எல்லாருக்கும் சாமான் எடுத்து கொடு, கிஃப்ட் எடுத்து கொடு எல்லாருக்கும்.
ஆ சரி
போ.
சரி சரி எடுங்க உடுப்பெல்லாம்.
சரி.
ஓ எல்லாருக்கும் உடுப்பில்ல.
சரி, நம்மளும் போயிட்டு
இந்த
ஓ எடுங்க எடுங்க.
வரோம் அண்ணா நாங்களும்.
இந்த வீடு ராணி நில்லு ராணி, இந்த உடுப்பெல்லாம் எடுத்துட்டு போலாம்.
ஓ எனக்கு ஒரு டீ ஒன்று போட்டு வா நீ போய்.
சரி சரிங்க, நீங்க காய்ச்சிட்டு இருங்க. அப்ப இந்த வேலையெல்லாம் மிச்சம் கிடக்கு செய்யணும் பிள்ளையல்.
சரி சரி எல்லாம் போய் எடுங்க, காருக்குள்ள சாமான் எடுங்க, எல்லாம் கிஃப்ட் எடுத்து கொடு, எல்லாம் கிஃப்ட் எடுத்து கொடு. பா இப்போதான் சந்தோஷமா இருக்கு. எல்லா குடும்பத்தோடையும் சேர்ந்து சந்தோஷமா இந்த முறை தான் கிறிஸ்மஸை கொண்டாடுறேன். பிள்ளைகள் சொன்ன மாதிரி போய் நாலு பேருக்கு உதவியை செய்வோம், நாலு பேருக்கு சாப்பாடை கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஏசப்பாட அன்பை சொல்லுவோம் எல்லாருக்கும். அதான் உண்மையான கிறிஸ்மஸ். அவர் என்னத்துக்கு வந்தார், ஏன் எங்களுக்காக அடிபட்டார், ஏன் எங்களுக்காக ரத்தம் சிந்தினார், ஏன் மூன்றாம் நாள் எங்கள் உயிர் உயிர்த்தெழுந்தார், எங்களை மீட்கத்தானே அந்த சத்தியத்தை சொல்லுவோம். அதான் உண்மையான கிறிஸ்மஸ். போய் பார்ப்போம். பாருங்க, வாரு, காரை துறக்கார், ஓடி வாரு.